அனைவருக்கும் வணக்கம். Welcome to Anandha Kannan's technology channel. 2002 SIR கணக்கெடுப்பின் போது உங்கள் பெயர் அந்த லிஸ்ட்டில் இருந்ததா? அப்படி லிஸ்ட்டில் பெயர் இருக்குது அப்படின்னா உங்களுடைய part number என்ன, serial number என்ன, உங்கள் booth number, உங்கள் பூத்தினுடைய பெயர் என்ன, அனைத்து விவரங்களையும் உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் ஒரு நிமிடத்தில் செக் பண்ணிக்கலாம். எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்களா? உங்கள் ஃபோனில் கூகுள் குரோம், அதாவது கூகுள் அப்படின்றத ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச்சில் போயிட்டு ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. Voters service portal. So click பண்ணி உள்ளே போன உடனே அதில் முதல்ல முதல் ஆப்ஷன் பாருங்க, ஓட்டர் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே தலைப்பு பாருங்க, ECI net அப்படின்ற தலைப்பில் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதை ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்துக்கிட்டே இருங்க. Search your name in last SIR அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை தான் நம்ம இப்போ கிளிக் பண்ணி உள்ளே போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் தாங்க ஓப்பன் ஆகும். இதில் சர்ச் பை எலக்டர் டீடைல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. பக்கத்தில் இன்னொன்று இருக்கு பாருங்க, search in last SIR e roll அப்படின்னு இருக்கு. இதில் எது நமக்கு சுலபமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கு பாருங்க, search in last SIR e roll அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே ஸ்டேட் அப்படின்னு சொல்லி கேட்குதுங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்டேட்டினுடைய ஃபுல் லிஸ்ட்டும் நமக்கு இங்கே விசிபிள் ஆகும். ஸோ நம்ம தமிழ்நாடு அப்படின்றதுனால TAM அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா தமிழ்நாடுன்னு வந்துடும். ஸோ தமிழ்நாடுன்னு கிளிக் பண்ணிட்டேன். கீழே வியூன்னு இருக்கு பாருங்க, இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் தாங்க உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் எந்தெந்த முறையில் நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கலான்றது நிறைய ஆப்ஷன் இருக்கு. இதில் முதல் முறை என்னன்றதை முதல்ல பார்ப்போங்க. முதல்ல நமக்கு என்ன இருக்கு பாருங்க, இதில் சர்ச் பை நேம் அப்படின்னு இருக்கு. அதாவது உங்க பெயரை தமிழ்ல நீங்க டைப் பண்ணி உங்க பெயர் மூலயமா உங்க விவரங்களை நீங்க எடுக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இல்ல எனக்கு வேற ஒரு முறை தேவை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பாருங்க. பக்கத்திலே இருக்கு பாருங்க, சர்ச் பை எபிக். அதாவது 2002ல உங்க ஓட்டர் ஐடி நம்பர் உங்களுக்கு தெரியும்னா மட்டும் இதை கிளிக் பண்ணி போயிட்டு நீங்க கண்டுபிடிக்க முடியுங்க. ஏன்னா 2002ல நம்பர் வந்து வேறையா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் குழப்பம் இருக்கு அப்படின்னா நம்ம அதில் போக தேவையில்லைங்க. சர்ச் பை நேம்னு இருக்கு பாருங்க, இதை நாம கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ண உடனே பாருங்க, நமக்கு கீழே தகவல்கள் கேட்குறாங்க. நேம் ஆஃப் the district அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு தகவல் கேட்குறாங்க. 2002ல எந்த மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க? ஓகேங்களா? நான் கிளிக் பண்ணுறேங்க. நான் kallakurichi அப்படின்றதுனால kallakurichi வந்து பார்த்தீங்கன்னா 2002ல விழுப்புரம் மாவட்டத்தோட இருந்ததுங்க. ஸோ அப்போ நான் விழுப்புரம் அப்படின்றத நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அப்போ அடுத்தது ரெண்டாவது தகவல் பாருங்க, நேம் ஆஃப் the assembly, சட்டமன்ற தொகுதி எதுன்னு கேட்குறாங்க. ஸோ அதை நான் கிளிக் பண்ணுறேன். அப்போ எங்களுக்கு வந்து 72 சின்னசேலம் அப்படின்றது தான் எங்களுடைய தொகுதியாக இருந்தது. ஸோ அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டு தகவல்கள் நான் கொடுத்துருக்கேங்க.
மூணாவதா name of the polling station அப்படின்றத கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா போலிங் ஸ்டேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. ஸோ இதில் பொறுமையாக நீங்கள் எந்த பூத்தில், அந்த booth number என்ன, அந்த பூத்தினுடைய பேர் என்ன, நீங்கள் வழக்கமாக ஓட்டு போடுவீங்க இல்லைங்களா, அது எந்த ஸ்கூல் அப்படின்றத கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, name of the elector அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பெயரை தமிழில் நீங்கள் டைப் பண்ணணும். இப்போ என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா Anandha Kannan அப்படின்றத நான் கொடுத்துருக்கேங்க. சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து பாருங்க, கீழே father, mother, husband, legal guardian name கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய பெயர் Anandha Kannan கொடுத்துட்டேங்க. ஸோ 2002 எனக்கு வந்து மேரேஜ் ஆகலை. அப்போ நான் இந்த இடத்துல என்ன கொடுத்துக்கிறேங்க, உங்களுடைய அப்பாவுடைய பேரை தமிழில் இங்கே கொடுத்துடணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிதான், இங்கே உங்கள் அப்பாவுடைய பெயரை கொடுத்துடலாங்க. இல்லை அம்மாவுடைய பெயரையும் கொடுக்கலாம். ஒருவேளை மேரேஜ் ஆகியிருந்தா ஆண்களாக இருந்தால் உங்கள் அப்பாவுடைய பெயரையும், பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவருடைய பெயரையும் தமிழில் இங்கே டைப் பண்ணலாங்க. ஸோ இந்த முறையில் நம்ம ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நான் தமிழில் டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அடுத்து ஜெண்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மேல் அல்லது ஃபீமேல் அப்படின்றத நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்துட்டு இங்கே சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே அந்த 2002 நீங்கள் ஓட்டு வந்து எந்த இடத்துல போட்டீங்க, அதாவது அந்த பூத்தினுடைய பெயர், பூத்தினுடைய எண், அதுக்கு அடுத்தது part number, serial number, அதுக்கு அடுத்தது எந்த தொகுதி, ஸோ உங்களுடைய பெயர் அப்போ கரெக்டாக எப்படி இருந்தது அப்படின்றது அனைத்து விவரங்களும் அழகாக உங்களுக்கு கீழே டிஸ்பிளே ஆகுங்க. ஒருவேளை நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல எங்கே தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு பாருங்க. இல்லை 2-3 சட்டமன்ற தொகுதியை கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் கிளிக் பண்ணி பாருங்க. சரிங்களா? அதுக்கடுத்த தவறு எங்கே நடந்திருக்கும்னா name of the polling ஸ்டேஷன்ல நீங்கள் மாற்றி கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணலாங்க. இதெல்லாம் சரியாக கொடுத்தும் உங்களுக்கு திரும்ப தப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா name of the எலெக்டர்ல உங்கள் பெயர், அதாவது ஓட்டர் ஐடியில் உங்கள் தமிழுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தெளிவாக தவறு இல்லாமல் உங்களால் டைப் பண்ண முடியுமான்னு பாருங்க. அதை நீங்கள் கொடுக்கணுங்க. ஸோ கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் இங்கே கொடுக்குற ஃபாதர், மதர், ஹஸ்பண்ட் இந்த டீட்டெயில் கரெக்டாக இருக்கணுங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா 2002 SIR கணக்கெடுப்பின் போது உங்கள் பெயர் இருந்ததா அப்படின்றத அழகாக கீழே பார்த்துக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அனைத்து விவரங்களும் அழகாக டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ 2025 SIR ஃபார்மில் part number, serial number நீங்கள் இதை பார்த்து அழகாக குறித்து உங்கள் BLO நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ இந்த விவரங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. Thank you very much.